அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அக்ரி இண்டஸ்ட்ரி நடத்தியிருந்தாங்க. இந்த அக்ரி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறையா வேளாண் திருவிழா கண்காட்சியுமே நிறையா கொண்டு வந்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அது இல்லாமல் செடி மரங்கள் இந்த மாதிரி நிறையா கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்காக நாங்கள் போய் நேரில் போய் பார்க்கலான்னு போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா மணி ஒன்று ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துட்டு இருக்குது. நாங்கள் வந்து இது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணதுனால கொஞ்சம் என்ட்ரி ஃப்ரீ சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் போய்க்கிறோங்க. வாங்க உள்ளே போகலாம், என்னென்ன கொண்டு வந்துருக்காங்க வீடியோவில் பார்க்கலாம்.
அதை காமிச்சா ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஆல் ஏபிசி எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற போடுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு இந்த மாதிரி சம்மந்தமானதெல்லாம் வச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
சரி சரி, ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நிறையா இது வச்சுருந்தாங்க. நாம் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா ஆல்வின் அந்த பைப் கம்பெனிக்காரங்க. இந்த பைப்போட கம்பெனிலேருந்து நம்ம பார்க்குறோங்க. பார்த்தீங்கன்னா டேங்கு, இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் இந்த மாதிரி நிறையா இது கொண்டு வந்துக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
Our manufacturing unit is equipped with top-notch extruding plants supported by a team of highly experienced professionals. Our machinery and equipment incorporate the latest technologies, enabling us to be competitive manufacturers in the market. As a result, we are capable of supplying a large number.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, கருப்பு கலர் ஓட்ஸு, இந்த மாதிரி தண்ணி பாய வைக்கிற ஓட்ஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் போட்டவங்களுக்கு, கிணத்து மோட்டர் தண்ணி அடித்து விட்றவங்களுக்கு இப்போ பைப்பெல்லாம் இருக்குதுங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் செய்கிற பைப்புங்க. இது பார்த்தீங்கன்னா கடலக்காட்டுக்கெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பைப்பாட்டா, அந்த மாதிரி பைப்பெல்லாம் நிறையா இருக்குங்க இந்த இடத்துல. அப்படி இந்த பார்த்தீங்கன்னா ஃப்ளோ டெக்ஸ்னு ஒரு கம்பெனிங்க. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் தயாரிக்கும் மூலமாக தண்ணி எவ்வளோ சேமிப்பு பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாட்டம் போட்டுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேங்கு, இந்த மோட்டரெல்லாம் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பைப்பெல்லாம் போட்டு அங்கே உண்மையில் செடியெல்லாம் வச்சு வச்சு காட்டிக்கிறாங்க. எப்படியெல்லாம் சொட்டு நீர் வந்து பாசனம் பண்ணலான்னு பார்த்துக்கிறாங்க.
அரசு மானியம் இருக்குங்களா? கவர்மெண்ட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைப்புக்கு வந்து தேவையான அந்த ரெயினியம் கண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன டூப்பு டூப்பெல்லாம் எல்லாம் நிறைய வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, இத்தனை டூப்பு இருக்குன்னு நான் இதான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன்.
இப்போ எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா சேரன் பம்பில் வந்துக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா மோட்டரெல்லாம் வச்சுக்கிறாங்க. நம்ம போர் மோட்டர் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, ஏழு ஹெச்பி எட்டு ஹெச்பி இந்த மாதிரி மோட்டர் கணக்கில் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. எல்லாம் இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பெரிய மோட்டராக இருக்கும். இதான் நான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். இவ்வளோ பெருசாக இருக்குது ஒரு மோட்ரு. இப்போ தான் நான் நேர்லேயே பார்க்குறேன். இந்த கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்பின்னு போட்டிருக்குது. இது ஃபுல்லாக மோட்டர் கம்பெனி தாங்க. இதெல்லாம் இந்த இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ முக்கால்வாசி வர்றதெல்லாம் மோட்டர் கம்பெனி தாங்க வந்துருக்குது.
In this era of digital
இங்கே பார்த்தீங்களா, இந்த தெ பழைய தென்னை மட்டையெல்லாம் எடுத்து கொஞ்சம் உரமாக்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா மக்கி நல்லா பவுட்ராக பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா இதை வச்சு மதிப்பு கூட்டு பொருட்கள் தான் தயாரிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் நேரில் பார்க்குறேன் மிஷினில் வச்சு தயாரிக்கிற மாதிரி.
மட்டையை வெட்டி இந்த மாதிரி பாட் பாட்டு தயார் பண்றதுக்கு இது பண்ணாங்களா? என்ன என்ன ப்ராசஸ்? இல்ல, இதை பண்ணி இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்? இது அப்படியே பிளாக் பண்ணி
இப்படி இங்கே பாருங்கள், அந்த தென்னை பவுட்ரெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டு கட்டாக எடுத்து வச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இது வீட்டிலேயே வெள்ளை க மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு மண் மண்ணுக்கு பதிலா இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே செடியெல்லாம் வளருது. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தானியங்கள் வந்து சுத்தப்படுத்துகிற மிஷின் பண்ணிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த என்ன போட்டுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டுக்கிறாங்க. உளுந்து போட்டு இந்த உளுந்துக்குள்ளே இருக்கிற இந்த வேஸ்டெல்லாம் வெளியே எடுக்கிற அளவுக்கு மாதிரி மிஷினில் பண்ணிட்டு இருக்குது. பாருங்கள் மிஷின் என்ன வேலை செஞ்சுருக்குதுன்னு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டுருக்குறாங்க. இப்போ கடுகு பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க எப்படி மிஷின் வேலை செய்யுதுன்னு பார்க்கலாங்களா. இந்த பக்கம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்களா, டிராக்டருக்கு தேவையான எல்லாம் போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆறு அடி நூற்றி பதினெட்டு கிலோ இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுவா போட்டிருக்குது. ஆனால் பரவாயில்ல, இந்த கம்மியான ரேட்டுக்கு போட்டுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு இதில் எதாவது டவுட் இருந்தால் இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா பேசிக்கோங்க. இது என்ன பனானான்னு போட்டிருக்குது, தனியாக ஸ்பெஷலாக ஒன்று கொடுத்துக்கிறாங்க போல இருக்குது. ரொம்ப எட்டு அடி இருக்குது போல இருக்குது. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மரம் வெட்டுற மிஷினில் கொஞ்சம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி மிஷினில் இதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்த்துருக்குறேன் போல இருக்குது. ஆனால் நேரில் பார்த்துக்கிறேன்னா இந்த மாதிரி இத்தனை வெரைட்டியான மிஷினில் பார்த்துக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறாரு, எப்படி வெட்டுமோ இல்லையோ பார்த்துட்டு இருக்கிறாரு போல இருக்குது.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கை மூலமாக புல் வெட்டுற மிஷின் பார்த்தீங்களா, கையில் நம்ம கையிலே மிஷின் கரண்ட் இல்லாமல் நம்ம கையிலே ரொட்டரேட்டர் பண்ணால் புல் வெட்டி கொடுக்குற போல இருக்குது. இந்த மாதிரி மிஷின்லாம் இந்த மாதிரி மிஷின் இந்த மாதிரி சின்ன மிஷின்லாம் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேரில் பார்க்குறேங்க. அப்படி இந்த சைடு வந்து பாருங்களேன், ஃபால்கான்னு ஒரு கம்பெனி வந்து வீட்டுக்கு கார்டன் தேவையான அந்த காய்கறி வெட்டுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரங்களை வெட்டுறது, குச்சி வெட்டுறது, இந்த மாதிரி மல்பெரி தழை, செம்மந்தழை இந்த மாதிரி வெட்டுறதுக்கெல்லாம் குச்சி நிறையா, கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி நிறையா கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் அதிகமாக பயன்படுத்திட்டாங்க. இப்போல்லாம் நம்ம நாட்டிலே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இத்தனை மிச்சி இத்தனை இந்த இத்தனை வகையான கத்திரிக்கோல்லாம் வச்சுக்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி பயன்படுத்துகிற வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
இது என்னது? இது இது கட் பண்ணுறது இப்படி வீசில் கட் பண்ணுது.
எவ்வளோ வருது அது? முந்நூற்றி தொண்ணூறா?
இது நல்லா இருக்கா? ம். ஆனா இது எதுக்கு இதெல்லாம்? கூடு வெட்டுறாங்க. ஓகே ஓகே பர்க் பர்க் பர்க்குன்னு. இதை விட இந்த இது நல்லா இருக்கு. சர்க்கிள் இருக்கனால புடிச்சிட்டு இப்படி புடிச்சு இப்படி அறுத்து விடுவாங்க. கூட அறுத்து அறுத்து விட்டாங்கன்னா ஈஸி.
அப்படியே பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் சுரண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க வேலை செய்யுதா இல்லையான்னு. நாங்களும் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மண் இழுக்கிறது பார்த்தீங்களா, அந்த குப்பையெல்லாம் தள்ளுற மாதிரி சருவு தள்ளுற மிஷின் சொல்லுவாங்க, ஆனால் சருவு தள்ளுற கம்பி சொல்லுவாங்க. அதை வச்சு நாங்கள் வந்து மண்ணில் புரண்டி பார்த்தா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தா ஆனால் நல்லா தான் வேலை செய்யுது.
அதெல்லாம் வந்து ஏகாம சார், அது கார்டன் தொட்டு கார்டன்.
இதெல்லாம் அப்படி இந்த மாதிரி கம்பெனி நிறைய வச்சுக்கிறாங்க. இது இல்லாமல் நாங்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து ஒன்றே ஒன்று வித்தியாசமாக பார்த்தோம். இந்த பாருங்க கார்டனில் வேலை செய்கிற வண்டி, இந்த மாதிரி வண்டியெல்லாம் இதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் நேரில் வந்து பார்க்குறேன். இது என்னமோ தெரியல, இந்த வண்டி பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன வகையான வண்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா வீட்டுகளுக்கு இல்லைன்னா ஆடு மாடெல்லாம் வளர்த்துறவங்க பார்த்தீங்கன்னா கம்பி கம்பி வேலி கட்டி விடுவாங்க. வேறு என்னென்ன வகையான கம்பியெல்லாம் கட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா. அநேகமாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோழி பண்ணைக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா கோழியெல்லாம் உள்ளே அடைச்சி வச்சுக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு கம்பி வேணும்னு அங்கேயே க ஒரு டெமோக்கார வச்சுருப்பாங்க சின்ன சின்னதாக. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோழி கூண்டுக்கார வச்சுருப்பாங்க சின்ன சின்னதாக. பார்த்தீங்கன்னா உள்ளேயெல்லாம் ப்ரா முட்டைக்கு பண்ணை கோழி வளர்த்துறாங்க பார்த்தீங்களா முட்டைக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூண்டெல்லாம் தான் ரெடி பண்ணி வளர்த்துவாங்க. அப்போ தான் முட்டை வந்து டெய்லி கலெக்ட் பண்ண முடியும் இவங்களால. வாங்க மிஷினில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் கோழி கூண்டு. இந்த மாதிரி தான் ஒரு கோழி ஒரு ஃபார்மில் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படி தீனி வந்து கோழி வந்து கொத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக பைப்பு தண்ணி சொட்டு சொட்டாக வருங்க. இது இல்லாமல் வேறு என்னென்ன கொண்டு வந்துடுறாங்க அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள்.